இன்றைக்கி பிரெட் செய்கிறதுக்கு இதில் 4 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துருக்கிறேன். இந்த மாவுக்கு பிசைகிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஈஸ்ட் போட்டு நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணணும். ஈஸ்ட்டை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு ஒரு 3/4 கப் அளவுக்கு காய்ச்சின பால் எடுத்துக்கோங்க. அது வந்து வார்மாக இருக்கணும். ரொம்ப சூடு இருந்துச்சுன்னா ஈஸ்ட் வந்து ஆக்டிவேட் ஆகாது. அதனால் நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூட்டில் பால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்க்கணும். இப்படி விரல் விட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அது அந்த டெம்பரேச்சர் நம்மளுக்கு பேரபிளாக இருக்கணும். இதில் 3 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அடுத்து அதில் வந்து 2.25 ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட் சேர்த்துக்கோங்க. சின்ன பாக்கெட் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த ஒரு பாக்கெட் யூஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும் ஒரு பிரெட் செய்யறதுக்கு. இந்த மாதிரி ஹோல் பாக்கெட் எடுத்திங்கன்னா இதில் வந்து இந்த மாதிரி ஸ்பூன் எடுத்து அளவு எடுத்து போட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வச்சிங்கன்னா ஈஸ்ட் வந்து ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிரும். ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆன உடனே நம்ம வந்து அடுத்து மாவு பிசைய ஆரம்பிக்கலாம். இதை இந்த மாதிரி மூடி போட்டு வச்சுருங்க. கொஞ்சம் வார்மாக இருக்கிற இடத்துல வைங்க, அப்போ தான் டக்குன்னு ஆக்டிவேட் ஆகும். இப்போ பாருங்கள், ஆக்டிவேட் ஆகிடுச்சு. இதை வந்து மாவோட ஊற்றி நம்ம பிசையலாம். மாவு கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம ஈஸ்ட் கலந்த பாலை வந்து சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கட்டும், அப்போ தான் பிசைகிறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நம்ம பிசையலாம். பட்டர் வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து நேராக சேர்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பிசைறதுக்கு வந்து சிரமமாக இருக்கும். அதை சூடு பண்ணி சேர்த்திங்கனாலும் அந்த டெக்ஸ்சர் வந்து வராது. அதனால் ரூம் டெம்பரேச்சரில் வச்சு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்று போல் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துருங்க. முதல்ல பிசையும் போது கொஞ்சம் இந்த மாதிரி உதிரி உதிராக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு பிசைஞ்சிருக்கு. இது ஃபுல்லாக நல்லா ஒன்று போல் வரணும். நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரணும். கொஞ்சம் டைட்டாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சுக்கோங்க. ஏன்னா கெட்டியாக வச்சிங்கன்னா அது வந்து பொங்கி வராது. இதை வந்து இந்த மாதிரி ஒரு ஒர்க் ஸ்பேஸில் போட்டு ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அதில் வந்து இந்த மாவை போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு மூடி வச்சப்புறம் 1 மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் அளவுக்கு அது வந்து டைம் கொடுத்துருங்க. அப்போ தான் வந்து அது நல்லா பொங்கி வரும். அடியில் எண்ணெய் போடாமல் இருந்தீங்கன்னா மாவெல்லாம் ஒட்டிக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் தேய்ச்சிட்டு அதுக்கு மேலே தான் நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவை வந்து போட்டு வைக்கணும். மாவுக்கு மேலேயும் ஆயில் வந்து அப்ளை பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து அது உணர்ந்து போகாமல் இருக்கும். அவ்வளோதான், மாவு ரெடி ஆயிடுச்சு. இனி வந்து இதை மூடி போட்டு வச்சிடலாம். அது நல்லா ஊறட்டும்.
இந்த மாதிரி ஆயில் போட்டுக்கோங்க. 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு போட்டு சேர்த்திங்கன்னா தான் அந்த ட்ரை ஆகாமல் இருக்கும். பொங்கி வர்றப்போ நம்மளுக்கு டைம் கொடுக்குறோம்ல, அப்போ வந்து மேலே வந்து உணர்ந்து போயிடும். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. வெண்ணெயும் கூட வேணும்னா நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான். இதை மூடி போட்டு வச்சுருங்க. இது ஒரு பக்கம் பொங்கி வரட்டும். அடுத்து நம்ம வந்து டின் ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ரவுண்ட் அவன் தான் யூஸ் பண்ண போகிறேன். அதனால் அந்த டின்க்கு வந்து ஃபஸ்ட்டு ஆயில் போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிட்றேன். அப்போ தான் ப்ரெட் வந்து ஒட்டாமல் வரும். ஆயில் போடாமல் வச்சிங்கன்னா வந்து ஒட்டிக்கும். அதனால் வந்து எந்த இது மோல்டாக இருந்தாலும், நீங்கள் எந்த டின்னாக இருந்தாலும் மோல்டாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணணும். 1.5 மணி நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள், மாவு வந்து டபுளாக இருக்குது. சூப்பராக உப்பி வந்திருக்கு. இனி அடுத்து நம்ம பிசைய ஆரம்பிக்கலாம். இதை எடுத்துட்டு ஒர்க் ஸ்பேஸில் நல்லா மாவை ஒரு பக்கம் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பொங்கி வந்த மாவை போட்டு நம்ம பிசைய ஆரம்பிக்கணும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா பிசைஞ்சு கொடுக்குறோமோ அந்தளவுக்கு வந்து ப்ரெட் வந்து சாஃப்டாக நல்லா லேயர்டாக வரும். இப்போ அவ்வளோதான். இது பாத்திரத்திலிருந்து ஒர்க் ஸ்பேஸ்க்கு மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி அழுத்தி இழுத்து இழுத்து பிசைஞ்சு கொடுங்க. அப்போ தான் வந்து நல்லா வரும். இந்த மாதிரி மடக்கி மடக்கி நல்லா தேய்ங்க. ஒரு 10 to 15 minutes நல்லா இந்த அளவுக்கு அடித்து பிசைஞ்சுக்கோங்க. இடையில இடையில இன்னும் கொஞ்சம் மாவு வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம அப்போ தான் நம்மளுக்கு வந்து கையில் வந்து ஒட்டாமல் வரும், இல்லைன்னா கையில் ஒட்டிக்கும். அதனால் நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுங்க. பிசைகிறப்பையும் உங்களுக்கு மாவோட அந்த பொங்கி வந்த மாவோட அந்த டெக்ஸ்சர் வந்து உங்களுக்கு நல்லாவே ஃபீல் ஆகும். அந்த உள்ளே வந்து அந்த லேயர்ஸ் வந்து ஃபார்ம் ஆகிக்கும் நீங்கள் இந்த மாதிரி அடிச்சு அடித்து பிசையும் போது. இப்போ பிசைஞ்சிட்டு ஒரு சப்பாத்தி கட்டை வச்சு நல்லா இந்த மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து சுருட்ட ஆரம்பிங்க. மெல்லமாக எடுத்துக்கோங்க. இடையில வந்து கையில் வேணால் இந்த மாதிரி ஒட்டுச்சு அப்படின்னா இடையில வந்து ஆயில் வந்து தொட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒர்க் ஸ்பேஸ்க்கும் ஆயில் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த மாவை வச்சு பிசைஞ்சிங்க அப்படின்னா அது வந்து ஒட்டாமல் வரும். இப்போ பாருங்கள், ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் ஒட்டாமல் இந்த மாதிரி நல்லா ஈஸியாக ஒர்க் பண்ணலாம் நம்ம. இதை ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப லேசாக தேய்ச்சிங்கன்னா நல்லா இருக்காது, கொஞ்சம் தடிமனாக தான் இருக்கணும். பட் எல்லாமே ஈவனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் ரெக்டாங்கிள் ஷேப் டின் யூஸ் பண்ணுறதா இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ரோல் பண்ணிக்கலாம். நான் வந்து ரவுண்ட் பண்ணுறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி ரோல் பண்ணிக்கிறேன். 4 பக்கமும் வந்து ஈவனாக இது பண்ணிக்கோங்க.
அதுக்கடுத்து வந்து நம்ம இப்போ அதை ஃபோல்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரு சைடாக இருந்து இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. அப்படியே ஃபுல்லாக கம்ப்ளீட் ரோல் பண்ணணும். இடையில வேணால் உங்களுக்கு கையில் படுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஆயில் வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழுத்தி எல்லாம் பிசைய வேண்டாம். அப்படியே லைட்டாக பூ போல் ஹேண்டில் பண்ணுங்கள். ஃபைனலாக இருக்கிற மாவை இந்த மாதிரி மேலே போட்டு விட்ருங்க. அதில் வந்து கிராக் எதுவும் விழுகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணி இந்த மாதிரி நல்லா பண்ணி விட்ருங்க. பட் அழுத்தி பிசைய வேண்டாம், ஃப்ரீயாகவே இருக்கட்டும். நீங்கள் ரெக்டாங்கிள் ஷேப்னா இப்படியேவே ஸ்ட்ரைட்டாக வச்சிடலாம். பட் வந்து நான் ரவுண்டுன்றதுனால அதை வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் பண்ணியிருக்கிறேன். ஆல்ரெடி மோல்டு வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த மாவு வந்து நான் அதுக்குள்ளே எடுத்து வைக்க போகிறேன். எல்லா பக்கமும் ஈவனாக மாவு இருக்கிற மாதிரி பண்ணிட்டேன். அப்போ தான் வந்து வெந்து வரும்போது நம்மளுக்கு ஈவனாக இருக்கும். இல்லாட்டி ஒரு பக்கம் தடிமனாக ஒரு பக்கம் சின்னதாக இருந்துச்சுன்னா ஈவனாக வெந்து வராது. அதனால் எல்லா பக்கமும் ஈவனாக இருக்கிற மாதிரி பண்ணிட்டேன். இப்போ இதை மோல்டுக்கு மாற்றிடலாம். மோல்டுக்கு மாற்றிட்டு அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு அந்த மாவு காயாமல் இருக்கிறதுக்காக ஃபுல்லாக எல்லாம் அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஸ்பூன்லேயும் அப்ளை பண்ணுங்கள். வேணும்னா பட்டர் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ வந்து அந்த மேலே வந்து உணர்ந்து வராமல் இருக்கும். அதுக்காக பட்டரு கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் போட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஒரு 40 to 45 minutes வந்து ஒரு பிளாஸ்டிக் ஷீட் போட்டு வச்சுக்கோங்க. இல்லாட்டி இந்த மாதிரி தட்டு வச்சு மூடிடுங்க. மறுபடியும் அது வந்து நல்லா உப்பி வரணும். அவன் வந்து ஒரு 20 மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா பொங்கி வந்துருச்சு. இதை நம்ம எதுவுமே டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். கை வச்சு அழுத்துறதோ பண்ணுறதோ எதுவும் வேண்டாம். வேணும்னா மேலே கொஞ்சம் வந்து ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ப்ரீ ஹீட் பண்ண அவனுக்குள்ளே எடுத்து இந்த மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டு ஸ்விட்ச் ஆன் பண்ணிடுங்க. இது வந்து 40 to 45 minutes வந்து நல்லா வெந்து வரட்டும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் உப்பி நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஃப்ளேவர் வருது. அந்த ஓரங்கள்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த அவனில் வந்து ஃபஸ்ட்டு ஓரத்தில் வெந்துட்டு அதுக்கப்புறம் தான் சென்டர் பார்ட் வந்து வேகும். அப்போ தான் வந்து அந்த கலர் சேஞ்ச் ஆகி வரும். இப்போ 30 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து அதை ஓப்பன் பண்ணிடலாம். அவ்வளோதான். ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் வெளியே எடுத்துருங்க. உள்ளுக்குள்ளேயே வச்சிங்கன்னா ப்ரெட் வந்து கெட்டியாயிரும். அதனால் டக்குன்னு வந்து வெளியே எடுத்துக்கோங்க. வெளியே எடுத்துகிட்டு நம்ம சப்பாத்தி டோஸ்ட் பண்ணுவோம்ல, அந்த கிரில்லை வந்து எடுத்துக்கோங்க. அது மேலே வந்து நீங்கள் ப்ரெட்டை வச்சுருங்க. அப்போ தான் வந்து அந்த ஹீட் வந்து ஈவனாக இருக்கும். இல்லாட்டி வந்து ஒரு பக்கம் வந்து கெட்டியாயிரும். இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இது இந்த பக்கம் திருப்பி போட்டுடுறோம்.
நல்லா கோல்டன் கலராக நல்லா வந்திருக்கு. இதுக்கு மேலே வந்து நீங்கள் பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ வந்து நம்ம மேலே வந்து அந்த உணர்ந்து போகாமல் நல்லாயிருக்கும். லைட்டாக கூலானதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி பட்டர் வந்து ஃபுல்லாக எல்லாம் அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு அடுத்து நம்ம கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. உங்களுக்கு எந்த மாதிரி அளவுக்கு வேணுமோ அந்த மாதிரி நம்ம வந்து ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். லைட்டாக வேணும்னாலும் சின்ன சின்ன பீசஸாகவும் கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பெரிய பீஸாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். நல்ல லேயராக வந்திருக்கு. நம்மளுக்கு அந்த உப்பி வர அளவுக்கு எவ்வளோ டைம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து உள்ளுக்குள்ளே வந்து லேயர்ஸ் இருக்கும். அவ்வளோதான். கட் பண்ணதை எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை வந்து கிரேவி செஞ்சீங்கன்னா கிரேவிக்கு சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு இல்லை ஜாம் போட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஈஸியாக வீட்டில் செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.